அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நடமாடும் தெய்வமாக நின்று நம் வாழ்க்கைக்கு நம் முன்னேற்றத்திற்கு எளிமையான வழிபாட்டு முறைகளையும் ஆன்மீக பரிகாரங்களையும் maha periyava சொல்லியிருக்கார். அதுல இந்த காலகட்டத்துல நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை இந்த சேனல் மூலம் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அது மட்டும் அல்லாது தந்திர யந்திர மந்திர தாந்திரீக பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் இந்த திட்டத்தில் ரூபாய் முப்பது செலுத்தி எங்களோடு இணைந்து உணவளிக்க முன்வாருங்கள். இதை பற்றிய மேலும் தகவலுக்கு nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். எதுவாக இருந்தாலும் உடனடியாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் மனிதர்களுடைய இயல்பாகவே மாறிடுச்சு. பிரச்சனையே இல்லாத சுகமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். அப்படியே பிரச்சனை வந்தால் கூட அது உடனடியாக தீரணும் அப்படின்னு நினைப்போம். அப்படி நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக தீர்ப்பதற்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சாலே போதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச காரியங்கள் தடையில்லாம நிச்சயமா நடக்கும். பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, அதை மாதிரி எதிரி தொல்லை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சூட்சமத்தை நீங்க உங்க வாழ்க்கையில கடைபிடிச்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். ஒரு வீட்டுல என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, நம்மளுடைய வழிபாட்டு முறையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது விளக்கேற்றி வழிபடுறது தான். விளக்கு என்பது மங்களத்தின் அடையாளமாக பார்க்கப்படுது. அதனால தான் எந்த ஒரு விழா ஆனாலும் சரி, நல்ல காரியம் துவங்குறதா இருந்தாலும் சரி, குத்து விளக்கேற்றி துவங்கி வைப்பது நம்மளுடைய மரபாகவே இருக்கு. விளக்கு என்பது வீட்டில் உள்ள இருளை மட்டுமின்றி நம்முடைய வாழ்க்கையில் உள்ள இருள்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். அது மட்டுமின்றி விளக்கின் சுடரில் பராசக்தி குடியிருப்பதாக நமது ஐதீகத்துல சொல்லப்படுது. பொதுவாக வீட்டில் ஏற்றப்படும் விளக்கில் பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி மூவரும் வாசம் செய்வதாக ஐதீகம். மூன்று தேவியர்கள் இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா சிவன், விஷ்ணு, பிரம்மா இந்த மூன்று தேவர்களும் இருப்பாங்க. மூன்று தேவர்கள் தேவியர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் தேவலோகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருப்பாங்க. இவர்கள் அனைவரும் இருக்கும் இடத்தில் வறுமை என்பது கண்டிப்பா இருக்காது. சகல ஐஸ்வர்யங்களும் குறையின்றி இருக்கும். அதனால தான் விளக்கேத்தணும், விளக்கேத்துற வீடு வீண் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு சின்ன கதை சொல்றேன் உங்களுக்கு. இதை தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம கேளுங்க.
அப்பதான் எதுக்கு நாம விளக்கு பொருத்துறோங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வேதாரண்யத்துல சிவன் கோயில்ல ஒரு எலி ஒன்று வசித்து வந்தது. அங்குள்ள பொருட்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டு நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. ஒரு நாள் சிவன் சந்நிதியில ஒரு விளக்கு பொருத்தி வச்சிருக்காங்க. அந்த விளக்குல நிறைய நெய் இருக்கு. நிறைய நெய் இருக்கிறதுனால அந்த நெய் உருக உருக என்ன ஆகும், திரியானது அப்படியே கீழே போக ஆரம்பிக்கும். கோயில்ல அந்த திரியை தூண்டி விடுறதுக்கு யாருமே இல்லை. அந்நேரத்துல அதை கவனித்த எலி, நமக்கு நல்ல வேட்டை, இன்னைக்கு இந்த விளக்குல இருக்கிற எல்லா நெய்யும் நமக்கு தான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்குது. அப்ப பார்த்து கோவிலுடைய அர்ச்சகர் வந்துடுறார். இதனால பயந்து தாவி போன எலி அடுத்த பக்கமா குதிக்குது. அப்படி குதிக்கும் போது அதோட கால் வந்து தெரியாம அந்த திரியில பட்டு திரி வந்து தூண்டப்படுது. தூண்டப்பட்டு அணை அணையக்கூடிய நிலையில இருந்த அந்த விளக்கு சுடர் விட்டு பிரகாசமா எரிய ஆரம்பிக்குது. தெரியாம செஞ்சாலும் கோவில் தீபத்தை தூண்டி விட்டதன் பலனாக அந்த எலிக்கு அடுத்த பிறவியில மன்னராக பிறக்கும் வரத்தை தந்தார் சிவபெருமான். இந்த எலிதான் அடுத்த பிறவில மாவலி சக்கரவர்த்தியாக பிறந்து வாமன அவதாரத்தை விஷ்ணு எடுக்க காரணமாக அமைந்தது. தெரியாமல் விளக்கு தெரிய தூண்டிய எலிக்கே அவ்வளவு உயர்வான பலனை இறைவன் கொடுத்தார் அப்படின்னா, தெரிந்தே நாம் விளக்கை ஏற்றும் போது நமக்கு எவ்வளவு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்ப நீங்க டெய்லி என்ன பண்ணணும், எதுவுமே உங்களால செய்ய முடியலன்னா கூட, எனக்கு நைவேத்தியம் பண்ண முடியலங்க, எனக்கு உட்காந்துருந்து மந்திரம் சொல்ல முடியலங்க, எதுவாக இருந்தாலும் சரி, பிரச்சனை அப்படின்னு உங்க மனசை ஏதாவது ஒரு விஷயம் பாடாப்படுத்துச்சுன்னா நேராக பூஜை ரூமுக்கு போய் ஒரு தீபத்தை ஏத்துங்க. தீப ஒளியை பாருங்க. தீப ஒளியை உற்று நோக்கி பார்த்தாலே மனமானது தெளிவு பெறும், அமைதி பெறும். தீப ஒளியை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு மனதார தெய்வத்தை வேண்டிக்கோங்க போதும். கண்டிப்பா சிவனின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்கள் பிரச்சனை தீரும். நிறைய பரிகாரங்கள் இருக்கு, வழிபாடுகள் இருக்கு, மந்திரங்கள் இருக்கு, பூஜைகள் இருக்கு. அதுல நான் சொல்லக்கூடிய விஷயத்துல எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். ஒரு நாள்ல வீட்டுல ரெண்டு நேரம் கண்டிப்பா விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிய வீடு நிச்சயமா வீண் போகாதுங்க. இப்ப நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.